அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ஆடி வெள்ளி ஸ்பெஷலுக்கு ஒரு சூப்பரான ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். மஞ்சள் பொங்கல், அதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து இன்றைக்கி தாளக குழம்பு, ரெண்டோட காம்பினேஷன் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெண்டு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மஞ்சள் பொங்கல் பண்ணுறதுக்கு நம்ம அரிசி பருப்பை ஊற போட்டு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இன்றைக்கி இப்போ நான் காட்டின அந்த சைஸ் டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதே சைஸ் டம்ளர்லேயே பார்த்திங்கன்னா முக்கால் டம்ளர் துவரம் பருப்பு. இதுதான் ரேஷியோ. பச்சரிசி ஒன்றரை டம்ளர்னால் துவரம் பருப்பு முக்கால் டம்ளர். இப்போ அரிசி பருப்பை ஒன்றாவே ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருவோம். வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு வச்சுருக்கோம். பத்து நிமிஷம் மட்டும் இந்த அரிசியும் பருப்பு ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸ் ஆயாச்சு. பாருங்கள், இன்றைக்கி பாத்திரத்தில் குக்கரில் வச்சு பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதனால் பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. ஊறின அரிசி பருப்பை மாற்றிட்டோம். இப்போ அதுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். மொத்தமாக ஏழு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம். ஒன்றரை டம்ளர் அரிசி முக்கால் டம்ளர் துவரம் பருப்புக்கு பார்த்திங்கன்னா ஏழு டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும். இது மஞ்சள் பொங்கலுங்கிறதுனால இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். கூடவே இப்போ தேவையான அளவு உப்பு அதையும் வந்து ஆட் பண்ணிவிடுவோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். கலக்கிறதுக்கு முன்னாடி இதில் வந்து நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்துக்க போகிறோம். நல்லா ஃப்ரெஷ்ஷான நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா உப்பு மஞ்சள் பொடி போட்டனால பைண்டாகி சேர்ந்து வரட்டும். இப்போ இந்த பாத்திரத்தை நான் குக்கரில் வச்சு இந்த பொங்கலை பாயில் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கிறேன். பொங்கல் ரெடியாகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம தாளக குழம்பு பண்ணுறதுக்கு காய்கறிகள் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கோம். என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஒரு சவுச்சவை தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணியிருக்கோம். இந்த குழம்புக்கு பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறியும் இந்த மாதிரி நீல வாக்கிலே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கேரட் கட் பண்ணி வச்சுருக்கோம். சக்கரவள்ளி கிழங்கும் தோல் எடுத்துகிட்டு அதையும் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கை கட் பண்ணி வச்சுருக்கோம். பீன்ஸையும் கட் பண்ணி வச்சாச்சு. கூடவே முள்ளங்கி கொஞ்சமாக கோவக்காவும் கட் பண்ணியிருக்கோம். நாங்கள் வந்து இன்றைக்கி இந்த காயெல்லாம் போட்டு பண்ணுறோம். நீங்கள் வேணும்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய் இந்த மாதிரி வேறு வேறு காய் போட்டுனாலும் நீங்கள் பண்ணலாம். எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணி இதனாலும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இன்றைக்கி குக்கரில் காய்கறி எல்லாத்தையும் நம்ம பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா எல்லா காய்கறியும் நம்ம வந்து குக்கரில் ஆட் பண்ணிவிடுவோம். இப்போ இதை கொஞ்சமாக மட்டும் இதில் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம் காய்கறி வேகிறதுக்கு. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு ஒரு கப் ஃபுல்லாக தண்ணி சேர்த்துக்கிறேன் காய்கறி வேகிறதுக்கு. எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மிதமான சூட்லேயே ரெண்டு விசில் வந்து ரெடியாகி வரட்டும். காய்கறிகள் வேகிறதுக்குள்ளே நம்ம வறுத்தரைக்க வேண்டிய சாமான்கள்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இந்த ரெசிபிக்கு ரொம்ப முக்கியமே இந்த குழம்புக்கு எள்ளு தான். நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட வெள்ளை எள் எடுத்திருக்கேன். வெள்ளை எள் இல்லாதவங்க கருப்பு எள் இருந்ததுன்னா அது ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க.
இந்த சைஸ் டம்ளரில் பார்த்தீங்கன்னா ஒரு கால் டம்ளர் கிட்ட பச்சரிசி, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன். காரத்துக்கு நான் இன்றைக்கி ஒரு ஏழுலேருந்து எட்டு வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு ஏற்றவாறு எடுத்துக்கிற இன்க்ரீடியண்ட்டை பொறுத்து பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த ரெசிபிக்கு தேங்காயும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கப் தேங்காய் துருவல், கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். இவ்வளோதான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ ஒவ்வொன்றா நம்ம போட்டு வறுத்துடலாம். ஃபஸ்ட்டு எள்ளை நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் பாருங்கள், நம்ம எடுத்து வச்ச ரெண்டு ஸ்பூன் எள்ளை சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். எள்ளை சேர்த்து பண்ணுறது இன்னும் நல்லா ரெசிபிக்கு ஒரு கூடுதல் சுவையை தரும், நல்லா மணமாகவும் இருக்கும். லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்திங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி எள்ளு படபடன்னு வெடிச்சு வருது. இந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு எள்ளை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ மறுபடியும் அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம எடுத்து வச்ச அரிசி, எள்ளு அரிசி ரெண்டையுமே வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணி எடுக்கணும். அரிசி நல்லா பொரிஞ்சு வரணும், அது வரைக்கும் இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரிசி பொரியணும். ஃபஸ்ட்டு போட்டதுக்கு இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ அதையும் பிளேட்டில் மாற்றிடலாம். பாருங்கள், எள்ளு போட்ட அதே பிளேட்லேயே அரிசியும் சேர்த்துக்கோங்க. இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ அடுத்தது கடாயில் ஜஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் தேங்காய் எண்ணெய் விட்டுக்க போகிறோம். மீதி எல்லாத்தையும் வறுத்து எடுக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெயில் பண்ணால் தான் அந்த ரெசிபி நல்லாயிருக்கும். இப்போ அதில் நம்ம எடுத்து வச்ச உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பை சேர்த்துட்டு கூடவே வரமிளகாயும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம அப்படியே வறுத்து விட்டுக்கலாம். பருப்பெல்லாம் செவக்க வறுபட்டு வரணும். அதே மாதிரி மிளகாயும் பார்த்திங்கன்னா ரோஸ்ட் ஆகணும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டுருக்கு. நல்லா செவக்க வறுபட்டு வந்திருக்கு பாருங்கள். நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் தேங்காய் துருவலை உள்ளே சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்துக்கோங்க. தேங்காய் கருவேப்பிலையை சேர்த்துட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டிலே பார்த்திங்கன்னா இந்த ரெண்டையும் நம்ம வதக்கி விட்டாலே போதும். வதக்கினது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. ஆறுறதுக்குள்ளே இங்கே வந்து குக்கரில் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். ஜஸ்ட்டு ரெண்டு விசில்லே நம்ம வந்து எடுத்துடலாம். ரொம்ப வந்து காய்கறிகள் குழைய வேகக்கூடாது, எல்லா காய்கறியும் தெரியணும் இதே மாதிரி. இப்போ இதில் நம்ம புளித்தண்ணி சேர்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சாச்சு. லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி புளித்தண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். கொஞ்சம் நீர்க்கவே இருக்கலாம் புளித்தண்ணி, டைம் ஆக ஆக சரியாக வந்துடும். இப்போ புளித்தண்ணி எல்லாத்தோடு சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். அது கொதி வரத்துக்குள்ளே நம்ம வறுத்தது எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டோம். இதோட கூடவே நம்ம முதல்ல வறுத்த எள்ளு அரிசியும் சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தண்ணி விட்டு நான் இன்றைக்கி விழுதாக அரைச்சி எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பார்த்துட்டு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியாக விழுதாக அரைச்சி எடுத்தாச்சு. அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது நம்ம வறுத்தரைச்சி பண்ண இந்த இது பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா. இங்கே பார்த்திங்கன்னா புளித்தண்ணி வந்து கொதி வருது. இந்த டைமில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த அந்த வறுத்தரைச்ச பேஸ்ட்டை வந்து உள்ளே சேர்த்துடலாம்.
அப்படியே சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே சேர்ந்து ஒரு கொதி வரணும். புளித்தண்ணியில் நம்ம அரைச்ச பேஸ்டெல்லாம் பைண்டாகி நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். அது வரைக்கும் இருக்கட்டும். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கொதி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதி வந்திருக்கு. எவ்வளவு திக்கான கன்சிஸ்டன்சியில் பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வரணும். இப்போ இது ஒரு சைடு மெதுவாக கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம இந்த குழம்புக்கு தாளிச்சிடலாம். அதுக்கு வந்து கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்க போகிறோம். எண்ணெய் ஹீட்டானதும் ஃபஸ்ட்டு நம்ம கடுகு சேர்த்துடலாம். இதோட கூடவே கொஞ்சமாக பெருங்காயம். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். ஒரு கப் மறுபடியும் வந்து நம்ம இதில் தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக பண்ணுறது இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயில் தேங்காய் துருவலை தாளித்து போடுறது தான். ரொம்ப ரொம்ப வாசனையாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் வந்து கொஞ்சம் செவக்க வறுபட்டு வரணும். அதனால் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தேங்காயை போட்டதுக்கப்புறம் லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வதக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தேங்காய் நிறம் மாறி வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தாளித்தது அப்படியே நம்ம குழம்புல சேர்த்துடலாம். அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து நம்ம இதில் கொஞ்சம் வெல்லத்தை சேர்த்துருவோம். வெல்லத்தோடு சேர்ந்து கரைஞ்சி ஒரே ஒரு கொதி வந்தால் போதும். நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணிட்டோம். குக்கரில் பார்த்திங்கன்னா பொங்கலை வந்து நம்ம வேக வச்சு ரெடியாக எடுத்து வச்சிட்டோம். இப்போ அந்த பொங்கல் சூடாக இருக்கும் போதே ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட நல்லா ஃப்ரெஷ்ஷான நெய் அப்படியே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கலக்க கலக்க கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நல்லா குழைய சூப்பராக ரெடி ஆயாச்சு. நம்மளோட அருமையான மஞ்சள் பொங்கலும் ரெடி. சுட சுட அப்படியே ரெண்டோட காம்பினேஷனும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து ஆடி வெள்ளிக்கிழமை தாயாருக்கு வந்து நம்ம ரெடி பண்ண பொங்கலையும் குழம்பையும் வந்து நம்ம நெய்வேத்தியம் பண்ணியாச்சு. கண்டிப்பாக எல்லாருமே இந்த ஆடி மாதத்தில் இந்த ரெண்டு காம்போவையும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.